தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, அமெரிக்காவிலிருந்து மேலும் முதலீடுகள் வரும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் அபினேஷ். வணக்கம் அபினேஷ், தற்போது என்னென்ன ஒப்பந்தங்கள் எல்லாம் கையெழுத்தாகி இருக்கிறது இதுவரை, இதற்கு மேல் என்னென்ன ஒப்பந்தங்கள் எல்லாம் போடப்பட இருக்கிறது, விவரங்களை பதிவு பண்ணலாம்.
பதினேழு நாள் பயணமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமெரிக்கா புறப்பட்டு சென்றார். முதல் நாளான அவருக்கு முதல் நாளான நேற்றைய தினம் சான் பிரான்சிஸ்கோவில் நடைபெற்ற தொழில் முதலீட்டாளர்களுடைய சந்திப்புல தொள்ளாயிரம் கோடி ரூபாய்க்கான ஒரு முதலீடுகள் என்பது ஈர்க்கப்பட்டிருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தன்னுடைய எக்ஸ் வலைப்பக்கத்துல குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த தொள்ளாயிரம் கோடி ரூபாய் முதலீடுகள் ஈர்த்ததன் மூலமாக சென்னை, கோவை, மதுரை மற்றும் செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில நாலாயிரத்தி நூறு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வகையில இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் அமெரிக்க நாட்டில் கூடிய சான் பிரான்சிஸ்கோ நகரில நடைபெற்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியது. மிக முக்கியமாக நோக்கியா, அதே போல Microchip, PayPal, Yield Engineering Systems, Infinix, Applied Material ஆகிய ஆறு நிறுவனங்களுடன் தொள்ளாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டுல இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிறது கையெழுத்தாகி இருக்கிறது. மிக முக்கியமாக நோக்கியா நிறுவனத்தோடு நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பு மதிப்பிலான அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் நூறு பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வகையிலும், பேபால் நிறுவனத்துல வந்து ஆயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வகையிலும், அதே போல ஈல்ட் இன்ஜினியரிங் சிஸ்டம் என்கிற நிறுவனத்தின் மூலமாக நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் முதலீட்டுல முன்னூறு வேலை வாய்ப்புகளும், அதே போல மைக்ரோசிப் என்கிற நிறுவனத்தோடு புரிந்துணர்வு ஒப்பந்தத்துல இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் புரிந்துணர்வு ஒப்பந்தத்துல ஆயிரத்தி ஐநூறு புதிய வேலை வாய்ப்புகளும், அதே போல இன்ஃபினிக்ஸ் நிறுவனத்துல ஐம்பது கோடி ரூபாய் மதிப்புல எழுநூறு வேலை வாய்ப்புகளும், அப்ளைடு மெட்டீரியல் நிறுவனத்தோடு ஐநூறு வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வகையில இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்பது கையெழுத்தாக இருக்கிறது. எனவே எஞ்சிருக்கக்கூடிய நாட்கள்ல அடுத்த இரண்டு வாரங்கள்ல இதே வேகத்துல அடுத்த புதிய பல்வேறு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் அப்படிங்கிற நம்பிக்கையில இருப்பதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தன்னுடைய எக்ஸ் வலைப்பக்கத்துல குறிப்பிட்டிருக்கிறார். அந்த வகையில முதல் நாள், அதாவது இந்திய நேரப்படி நேற்று இரவு இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தானது. இன்னும் இரண்டு வாரங்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமெரிக்காவில் பயணிக்க இருக்கிறார். பல்வேறு நிறுவன முதலீட்டாளர்களோடு நிறுவனத்துடைய அதிகாரிகளோடு அவர் கலந்துரையாடி பல்வேறு புதிய முதலீடுகள் என்பது தமிழகத்திற்கு கிடைக்கப்பட உள்ளது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி அபினேஷ்.